எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சில கிச்சன் டிப்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச டிப்ஸும் சொல்கிறேங்க.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே மாதம் ஆனால் ஒரு பட்ஜெட் போட்டு மளிகை சாமான் வாங்குகிற பழக்கம் எனக்கு கிடையாதுங்க. எனக்கு மளிகை சாமான் எப்போல்லாம் காலியாகுதோ அப்போ தான் நான் போய் வாங்குவேன். நான் வந்து நிறைய பேர்த்த ஒவ்வொருத்தவங்களும் நான் பார்த்துருக்கேன். மாதம் ஒரு 1ஆந்தேதி ஆயிடுச்சுன்னா சம்பளம் வாங்கின உடனே நம்ம போய் மளிகை சாமான் வாங்கிடணும், அதுக்கப்புறம் வந்து நம்மகிட்ட காசு இருக்காது, ஸ்டார்டிங்லேயே நம்ம வாங்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருமே ஸ்டார்டிங்லேயே 1ஆந்தேதிக்குள்ளே சம்பளம் வாங்கி ஒரு மளிகை சாமான் வாங்குகிற பழக்கம் எனக்கு உண்டு. அது வந்து நான் தப்புன்னு சொல்லலை. அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து அவங்களோட வருமானம் எப்படியோ அது பொறுத்த வரைக்கும் தான் எல்லாமே வாங்குவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மளிகை சாமான் இன்றைக்கி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, இந்த மாதம் நீங்கள் சப்போஸ் ஒரு 1ஆந்தேதி வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எண்டிங்கில் வந்து எந்த பொருள் காலியாகிருக்கு, எந்த பொருள் காலியாகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போவுமே பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதம் 1ஆந்தேதி வாங்குனீங்கன்னா அடுத்த மாதம் நீங்கள் 1ஆந்தேதி வாங்கும் போது மறுபடியும் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து எல்லா பொருளுமே நீங்கள் வாங்கிடாதீங்க. உங்கள்கிட்ட வந்து எது காலியாக இருக்குது, எது காலியாகலை, எந்த பொருள் வந்து நம்ம அளவுக்கு மீறி யூஸ் பண்ணுறோம், எந்த பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், காலியான பொருள் மட்டும் நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஒரு பருப்பாக இருக்கட்டும், ஒரு குழம்பு தூள் எதாக இருக்கட்டும், இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், இது யூஸ் பண்ண மாட்டோம், இந்த பொருள் வந்து நம்ம ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த மாதிரி பொருள் மட்டும் நீங்கள் டக்குன்னு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நான் துவரம் பருப்பு எப்போவுமே ரேஷன் கடையில் தான் வாங்குவேன். ஒவ்வொருத்தங்களுக்கு ரேஷன் கடையில் வாங்குகிற துவரம் பருப்பு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு பிடிக்காது, அது நல்லா இருக்க மாட்டுது, டேஸ்ட் வர மாட்டுது அப்படின்னு சொல்லி யாரும் மேக்ஸிமம் வாங்க மாட்டாங்க. நான் ஒரு சில டிப்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் துவரம் பருப்பு வாங்கினீங்க, ரேஷன் கடை துவரம் பருப்பு வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் பாசி பருப்பு கலந்து நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரேஷன் கடை துவரம் பருப்பு, கொஞ்சம் பாசி பருப்பு, கடையிலையுமே கொஞ்சம் துவரம் பருப்பு நீங்கள் வந்து வாங்கி மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் சாம்பார் வைக்க நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ எடுத்து நீங்கள் அது குழம்பு வச்சு பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வித்தியாசம் எதுவுமே தெரியாதுங்க, நல்லாவும் இருக்கும். மாவு ஐட்டத்தில் வந்து நான் மைதா மாவு, ரவா மாவு, கடலை மாவு, பச்சரிசி மாவு இது நாலுமே வாங்குவேன். ஆனால் அளவுக்கு அதிகமாக வாங்க மாட்டேன். பச்சரிசி மாவு வந்து எனக்கு கொஞ்சம் டக்குன்னு காலியாகும்.
இடியப்பம், கொழுக்கட்டை இந்த மாதிரி செய்கிறதுனால எனக்கு சீக்கிரமே காலியாகும். மற்றபடி வந்து மைதா மாவு, ரவை, கடலை மாவு வந்து எனக்கு காலியாகிறது வந்து ரொம்ப கம்மி தாங்க. நான் அதை வந்து அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். மாவு ஐட்டம் என்றைக்குமே வந்து நம்ம நிறையா வாங்கி வைக்க முடியாது. ஏன்னா சீக்கிரம் வண்டு பிடிச்சிரும், புழு வச்சிரும். அதனால நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் வாங்கி வைங்க. உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எந்த பொருள் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறோன்னு தெரியும். நீங்கள் யூஸ் பண்ணாத பொருளை நீங்கள் கம்மியாக நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், சாம்பார் தூள் எல்லாமே வந்து கடையில் வாங்கி தாங்க நானே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஆனால் வந்து கடையில் வாங்கி ஸ்டோர் பண்ண வைக்கக்கூடாது, நம்மளாவே வந்து அரைச்சி வச்சுக்கிறோன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்குன்னு குழம்பு தூள் போடுறது வந்து நான் வீட்டில் தாங்க அரைப்பேன், நான் கடையிலலாம் வாங்க மாட்டேன். மற்றபடி இந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எப்போவுமே கடையில் தான் வாங்குவேன். அதையுமே நான் அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் அரைச்சி ஸ்டோர் பண்ணலாம் தாங்க நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த டப்பா வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் யூஸ் பண்ணிட்டு தாங்க நான் சொல்கிறேன். எப்போவுமே நான் காய்கறி வாங்கினேன்னா கவரில் போட்டு தான் நான் முடிச்சு போட்டு ஃப்ரிட்ஜில் வைப்பேன். ஒரு 2 நாளில் வந்து ஓவர் கூலிங் ஆகி தண்ணியெல்லாம் உள்ளே இறங்கி காய்கறி ஒரு மாதிரி சொத சொதன்னு ஒரு மாதிரி அழுகி போயிடும், நல்லாவே இருக்காது. இந்த டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணும்போது உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணியுமே உள்ளே போக மாட்டுது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 4 நாள் 5 நாள் ஆனால் கூட நம்மளுக்கு காய்கறி வந்து இப்போ வாங்கி சமைக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருள் தாங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு வேர்க்கடலையும் பாயாசமும் வச்சு செஞ்சு கொடுத்தேங்க. இதுதாங்க என்னோடய ஃபுல் வீடியோ. இந்த நான் சொல்கிற உங்களுக்கு கிச்சன் டிப்ஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you.